தண்ணி வடிய வடிய திரு யாரு நீ?
வடிந்தால் தானே நல்லது.
முட்டு வடி
நீரின்றி அமையாத உலகு. நீங்கள் என்னை வழிமறிக்கக்கூடிய காரணம் என்ன?
வழிமறிக்க கூடிய காரணம் பக்கத்துல வழிமறிச்சா இருக்கின்ற வழிமறிக்க வந்திருக்கேன்.
அப்படியா? வழி மறித்தால் வழி எதற்காக மறித்தார்?
ஆமா, இப்போ உங்களை நான் மறிச்சிருக்கேன்.
எதற்காக மறிச்சீங்கன்னு கேட்கிறேன்.
என்ன சோழியா இங்க நீங்க வந்திருக்கீங்க?
அழகான எனது மான்குட்டியை துரத்தி வந்தனையா?
என்னது என்னையா 12 மணியை தாண்டிட்டா யாருனாவது வந்த மணியமாத்தான் இருக்கீங்க எங்க இடத்துக்கு.
மான்குட்டிய
வேற அலுவலே இல்லையா உங்களுக்கெல்லாம்?
இங்க பாருங்களேன், என்னுடைய வேலை அலுவலை அதுதான், மான்குட்டியை பிடிக்கிறத
என்ன அலுவல்? இங்க மாடு இருக்குன்னு உங்களுக்கு யாரு சொன்னது?
துரத்தி வந்தது நானு.
நீங்க ஒரு விஷயம் நல்லா கவனிங்க, எங்க இடத்துல மானே முத இல்லை.
என்ன
இல்லாத ஒரு இடத்துல வந்துகிட்டு மாடு வந்துச்சுன்னு பொய் போராடி என்கிட்ட பேசக்கூடாது.
இங்க பாருங்களேன், பொய் சொல்லணும்னு அவசியம் எனக்கு இல்லையா? இந்த மான் வந்து சிறப்புக்குரிய மானியா. நடந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அண்ணன் கூட தோத்து போயிடும். ஓடிச்சுன்னு வச்சுங்களேன்,
எப்படி இருக்கா?
முயல் பாத்தீங்கன்னா தாவி தாவி போகும் பார்த்தீங்களா, அது கூட தோத்து போயிருமியா. ஆனா இந்த மாடு நடந்துச்சுன்னு வச்சுங்களேன், அழகுன்னா அழகு, அப்படிப்பட்ட அழகுயா.
சரி, என் மானை எப்படி வர்ணிக்கிறியா? ஆனா இருக்கிற மானை நீ வர்ணிச்சா கூட புண்ணியமே.
இருக்கிறதுனால தானே வர்ணிக்கிறேன்.
இல்ல இல்ல, உங்களுக்கு கொஞ்சமாவது விவரம் இருக்கா?
இருக்கு இருக்கு. என்னது?
ஒரு மாடை தேடி வந்தாலும் பால் கறந்து பொழைச்சுக்கிறலாம்.
சரி.
ஒரு ஆட்டுக்குட்டியை தேடி வந்தாலும் வெள்ளாட்டை குட்டி வருஷத்துக்கு 2 ஈத்து ஈனும், பண்ணை வச்சு பொழைச்சுக்கிறலாம்.
சரி.
செம்பரி குட்டியா இருந்தா வருஷத்துக்கு ஒரு ஈத்து ஈனும், அது ஒத்த குட்டி தான் போடும். ஏதாவது ஒரு பொழைச்சு கூட பொழைச்சுக்கிறலாம்.
சரி.
நீர் என்னையாண்டா ஒண்ணுக்காகாத மாடை போய் தேடி வந்துக்கிட்டு இதெல்லாம் விவரமாயா?
இது ஒண்ணுக்கும் இல்லாத மானு உனக்கு தெரியுமாய்யா?
என்ன
இங்க பாருங்களேன், இந்த மானுடைய சிறப்பு தன்மை என்ன தெரியுமா?
என்ன சொல்றது?
இந்த மானு என்கிட்ட இருக்கக்கூடிய மானியா, எனக்காய் பிறந்த மானு, வளர்ந்த மானு.
உங்களுக்காக மானை வீட்டுல வச்சுக்கிறேன், காட்டுக்குள்ள விட்டுக்கிட்டு தெரியக்கூடாது, புரியுதா?
காட்டுக்குள்ள தனியா விட்டுட்டு போக கூடாதுக்காக பிடிச்சிட்டு போறதுக்காக நிக்கிறேன்.
அப்படியா? அப்ப மாடு இங்க இருக்கா?
ஆமா, மானுங்க இருக்கு.
அப்போனா நீங்க வந்து எங்க இடத்துக்கு மானம் கட்டு வந்திருக்கீங்க.
ஏய், மான் குட்டிய கேட்டு கேட்டு நிக்கிறேன்.
ஓ, மானம் கட்டு இல்ல, இந்த கெடுத்துடுறேன், கொஞ்ச நேரத்துல மானத்தை கெடுத்துடுறேன், ஏன் பயப்படுறீங்க?
கேட்டு இங்க பாரியா.
மான் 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 இங்க இருக்கு.
மான் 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 அழகுள்ள மான் எனதாசை மான், ஆசைக்குரிய மானியா.
அடப்பா, பாட்டா நல்லா தான் பாடுறாரு, தவறான இடத்துல பேசிக்கிறீங்க.
சரி, எங்கய்யா தவறு? இங்க பாருங்களேன், வாழ்க்கையில தவறு என்பது இருக்கக்கூடாதியா.
என்ன? சரி.
இங்க பாருங்களேன், தவறுன்றது கூட ஒரு முறை வந்துடலாம், தப்புன்றது ஒரு தடவை வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அது வரவே கூடாது. தவிர்க்கிறது நல்லது.
அப்படியா?
அம்மா,
சரி, உங்களுக்கு வேணும் எனக்கு வேணாம்.
எனக்கு உங்களுக்கு வேணும், எனக்கு வேணும்யா.
இல்லை எங்க ஊருக்காரங்க இல்லை எங்க ஊருக்காரங்க நீங்க மான் இருக்கான்னு கேளுங்க, இருக்குண்டாங்கன்னா நான் முயற்சி பண்றேன், கேளுங்க.
சரி. அப்படியா? அம்மா, என்னத்தா 12 மணிக்கு மான் வந்துச்சுலத்தா?
இங்க நீங்க மானை பாத்தீங்களா?
மான் உள்ள வந்துச்சுல, உள்ள இருக்குல.
இல்ல பாத்துல ஒரு ஏத்தா நீ சொல்லுத்தா மான பாத்தியா? இருக்கா? சண்டாளி இப்படி எனக்கு இப்படி 10 மணி கத்தி கிடக்குற, இப்ப வந்து அதுக்கு சப்போர்ட் பண்றீங்க, நல்லா இருக்கா? அப்படியா? விடமாட்டேன். ஏங்க என்ன அந்த ஆத்தா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது என்ன? பாடி கீடி அந்த ஆத்தாவை கவர் பண்ணி வச்சிருக்கீங்க. ஒரு விஷயம் எல்லாம் தெரிஞ்சுக்கங்க.
உண்மையை சொல்றாங்க.
சரியா? அந்த ஆத்தா வாக்குக்கு இணங்க மான் இங்கதான் இருக்கு இருக்கு, உனக்கு தர முடியாது.
என்னங்க இங்கதான் இருக்கு இருக்கு. என்ன உன் சட்டமா?
சட்டம் தான்.
என்ன
இடம் ஏன் இடம்?
சரி.
மான் இங்கதான் இருக்கு. நான் தான் கட்டி போட்டு தார் குச்சியை வச்சு குத்திக்கிட்டு இருக்கேன்.
தார் குச்சியை வச்சு குத்துவியா?
ஆனா உனக்கு மான தர முடியாதியா?
தார் குச்சியை வச்சு அங்கே குத்துனால ரத்தம் உனக்கு தானே வரும்.
ஏன் மானியா உனக்கு மான தர முடியாதியா?
என்ன முடியாது? என்ன உன் சட்டம் பண்ணி வாங்க இங்க வரியா?
மான பிடிக்க தெரியுமா உனக்கு? இது வரைக்கும் எத்தனை மான வேட்டையாடி இருப்பீரு?
இங்க வர, இன்னைக்கு தான் வந்திருக்கேன்.
புது வேட்டை, கன்னி வேட்டையா?
ஆமா,
கன்னி வேட்டை ஆடி, கன்னி வேட்டை ஆடி இருக்கீங்களா?
இன்னைக்கு தான் வந்திருக்கல.
என்னங்க கன்னி வேட்டை ஆடி இருக்கீங்களா?
மான்குட்டி, இந்த மான்குட்டி என்ன கண்ணு கட்டதானே ஆடி இருக்குல்ல.
கன்னி வேட்டை நீங்க நல்லா ஆடுவீங்க தெரியுது. இங்க வாங்க. உங்க அப்பா பேர் என்ன?
டீயை குடிக்க முடியா?
டீ குடிச்சு பெரிய டீ அப்படியே டிஎம் சவுந்தரராஜன் பேசியா முதல்ல.
இங்க வரியா? சவுந்தரராஜன் இங்க பாருங்களேன். சவுந்தரராஜன் எங்க ஊர்ல தான் இருந்தாரு தெரியுமா அது உங்களுக்கு?
டீ குடிச்சாலும் பெரிய தொண்டை கிடப்பா.
சவுந்தரராஜனே, டிஎம் சவுந்தரராஜனே, அவருக்கு வீடு இருக்குயா? எங்க ஊர்ல வீடு இருக்கு இன்னைக்கு, தெரியுமா உங்களுக்கு?
ஏ டி ஏ அவருக்கு பேர் என்ன? டிஎம் சவுந்தரராஜன்.
இங்க பாருங்களேன், அவரு பாடுற ஒவ்வொரு பாட்டுக்கு ஒவ்வொரு விளக்கங்களோட இருக்கார்.
விளக்கம் இருக்கு.
ஆமா,
டிஎம் சவுந்தரராஜனா?
ஆமா.
அந்த முதல்ல டீ வருதுல்ல, அதனால டீ குடிக்க கூடாது
இங்க பாருங்களேன், அப்ப டீ குடிக்க கூடாது.
கூடாது.
இங்க பாரியா, அப்ப டீ இருக்கிறதால டீ குடிக்க கூடாது. டீயை குடிக்கலாமா டீயை குடிக்கலாமா?
உனக்கு டீ வேணுமா டீ டீ வேணுமா?
இல்லையா, கிட்டடி வென்றது வேற, டீ என்பது வேற. நீ சொல்ற டீ என்ன டீ? என்ன டீன்ற?
சரி, இது வந்து குச்சி டீ.
அதான் என்ன டீன்னு கேட்டேன்.
மானு உனக்கு தரேன் டீ. ஆனா ஒரு முக்கியமான விஷயம், மானை கொடுமைப்படுத்தக்கூடாது, மானை சித்திரவதைப்படுத்தக்கூடாது.
என்ன விஷயம்?
மானை வளர்க்க தெரியுமா?
எப்படி
மானை வளர்க்க இடம் வச்சிருக்கீங்களா?
பக்கத்துல வச்சு பார்த்து பார்த்து அப்படியே வெக்கத்துல சிரிக்கும் பொழுது
மானை போய் பக்கத்துல வச்சா மானு வந்து மிரள்ற குணம். மானை பக்கத்துல வைக்கிறப்ப மானுக்கு கோபம் வந்து உங்களை வெதர்ல உதஞ்சு குடிச்சுன்னா
அட பிடிக்கிறபடி சரியா இருக்கும் எப்படியா உதைக்கிறது?
உங்களுக்கு என்னென்ன புடி பிடிக்க தெரியும்?
இங்க பாருங்க, பிடியிலே நிறைய பிடி, கொட்டாச்சி பிடி, அதாவது குரங்கு பிடி, உடும்பு பிடி.
என்னென்ன புடி? ஆ ஆ ஆ ஆ
ஆனா நான் பிடிக்கிற பிடி மெல்லமா மெல்ல மெல்ல மெல்ல
ஓஹோ, மெல்லமா பிடிப்பீரு.
மெல்லமா பிடிப்பீங்க. மெல்ல மெல்ல நடை நடந்து மென்மையான உள்ளம் தொட்டு மனசு.
சரி, இங்க வாங்க. மெல்ல மெல்ல நடந்ததெல்லாம் தெரியும். இங்க ரோசப்பழாலும் டீ குடிக்க மாட்டேன், நீங்க குடிப்பீங்க. சரி, உங்களுக்கு என்ன? ஆமா, அதெல்லாம் உதுத்தாச்சுல சொல்லி குடிக்கிறாரா?
அது 6 8 தான் சொன்னேன்.
என்ன 6 8ன்னா? அது 6 8மா?
6 8 எவ்வளவு?
அது 6 8மா?
6 8 பிள்ள.
அது 6 8மா?
6 8 6 மண்டி ஓட்ட 6 தண்ணி 8.
எப்படி 8ங்கிற? 8மா?
8.
சபாஷ். சரி, இந்த இடத்துல நீ என்ன பண்றீங்க? எப்படி?
நான் வந்து எங்க எங்க இடந்த நம்பிராசை ஈன்றெடுத்த அருந்தவ புதல்வன், காட்டுக்கு சொந்தக்காரன், யாரையும் உள்ள விடாம தடுப்பது என் பொறுப்பு.
ஓ, நம்பிராஜனா?
நம்பிராச மயன்.
யாரு நீங்களா?
நானே தான் நங்கை மவனி மயன்.
ஏ, நான் யாரு தெரியுதாயா?
அதைத்தான் சொல்ல மாட்டேன். நீ யாருக்கு
ஆனா இங்க பாருயா, சடையின் மகனையா?
தடை மயனா?
அம்மா வெள்ளிமலை.
வெள்ளிமலைதான் எங்க சொந்தக்காரன் இருக்காங்க.
ஏ, நீ சொல்றது யார் தெரியுமா? நம்பிராஜா யார் தெரியுமா?
யாரு?
எங்க மாமனியா.
என்னது? எங்க அப்பே?
எனக்கு மாமா.
எங்க அம்மா நங்கை மவனி.
அத்தை.
அப்ப உங்க அப்பா எனக்கு
மாமா.
அப்ப உங்க அம்மா
அத்தை.
அப்ப எங்க அத்தை, எங்க மாமா, அவங்க புள்ள.
அம்மா. மாமா. புள்ள.
அப்பனா நம்ம பங்காளி.
மச்சுமன் இல்லையா?
முறைய மாத்திட்டாங்களா?
என்ன எப்படி மாத்துறாங்க?
எங்க ஊர்லலாம் அப்படித்தான் பண்ணுவாங்க.
எப்படி பண்ணுவாங்க சொல்லுங்க பாப்போம்.
எங்க ஊர்லலாம் இங்க வா, கதையை கேளுயா. எங்க ஊர்லலாம் எங்க அம்மாவை தான் எங்க அப்பா கட்டிருக்காரு. எங்க மதனி போய் எங்க அண்ணன் கூட்டி ஓடி போயிட்டியா. எங்க ஐக்கிய மாமா சேர்த்துக்கிருச்சு.
அடடே
இவ்வளவே நானே என் பொண்டாட்டி தான் கட்டிருக்கேன்னா பாத்துக்கோங்களேன்.
அடடே, இங்க பாருயா, இதுதானே இயல்பு. இதுதானே இயல்பு. என்னமோ பெருசா மாத்தி என்னமோ சொல்ற மாதிரி சொல்ற.
ஆமா. அப்ப உங்க வீட்டுல எப்படி?
நான் எதுக்காக வந்திருக்கேன் தெரியுமா?
தெரியலையே, தெரியலையே.
தெரியலையா? இன்னும் தெரியல.
மாடு இல்ல போயா முதல்ல.
சின்ன வயசுல சொன்னது மறந்துட்டீங்களா?
என்ன சொன்ன?
ஒரு கடலை மிட்டாய் கொடுத்தல, கடலை மிட்டாய் சாப்பிட்டீங்கல்ல, வாயில வச்சு வதக்குனீங்கல்ல, வதக்கி சாப்பிட்ட கடலை மிட்டாய் மறந்துட்டீங்களா?
ஆமா. ஓ ஓ. அப்ப எல்லா பேரும் நம்ம ஒன்னா இருந்தா.
மறக்கல மாப்பிள்ள.
மச்சான் மச்சான், உண்மையை சொல்றேன், நீங்க தேடின மான் உள்ளதான் இருக்கு.
உன் தங்கச்சி.
நீ திறமையான ஆளு.
சரி,
மானை தொட்டு தூக்கி தோல்ல ஓட்டனா உனக்கு எதை கேட்டாலும் தர்றேன்.
கவலைப்படாத மாப்பிள்ள, நான் பாத்துக்கிறேன். அம்மா போதுமா போதுமா
சரி, விரட்டும். ஏய், இங்க வாமா.
சும்மா இருக்கிறவள போய் இப்ப என்ன பண்ணணும்?
நம்ம இடத்துக்கு ஒருத்தர் வந்திருக்காருமா. அவர் மானை தேடி வந்திருக்காப்புல.
சரி,
அவருக்கு ஆடி பாடி வரையறை கொடுக்கணும்.
மணி தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம், மணி தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம், கணிதார வந்தீரோ மாப்பிள்ளை சிங்கம், மணி தேடி வந்தவரே ஐயா ஐயா கொஞ்சம் பண்ணாரு. அப்பா எனக்கு அந்த அந்த சுதிச்சக்கர கல்ல போடு.
வேற எங்கேயும் ஆட்டிருக்காப்பா. வேற யாரு?
கணங்கட்ட மீனு வாங்கி புள்ள மீனு வாங்கி காரத்தோடு சமைச்சு வச்சு உள்ள சமைச்சு வச்சு கொதிக்குது கொதி கொதிக்குது குக்கரெல்லாம் கொதிக்குது கொதிக்குது கொதி கொதிக்குது குக்கரெல்லாம் கொதிக்குது கொதிக்குது கொதி கொதிக்குது குழம்பு பிள்ளை கொதிக்குது.
உட்கார்ந்து கொதிக்குது.
சின்ன பிள்ளை சிவந்த பிள்ளை சிங்கார மாமன்னம்.
சின்ன புள்ள உள்ள சிங்கார மாமா புள்ள உட்காட்டமா முந்தியா போடா போடு.
அப்படியா? நாங்க ஆட்டம் பார்க்க நினைச்சோம்ப்பா.
அப்படியா? ஆட்டமா தேரோட்டமா
எதிரோட்டமா எதிராட்டமா? என்னடா அது பலுப்பு கொண்டாத
எங்கிட்ட மிஷினுக்கு பிறந்திருப்பாங்களே, என்னடா கிடக்கப்பட்டு தழுக்கு துட்டாடு வேடு வர இது லூசா போயிருச்சு.
அந்த புள்ள இதை புடுறா, அந்த புள்ள இதை புடுறா தலைய.
இங்க இருக்க வேணும்னா இருப்பா, நல்லா பொறுப்பான ஆள் இருக்கிறீங்க, அங்க வேணா கேளுங்க. பிள்ளை ஆசைப்படுது, செஞ்சு விட்டு போங்க.
நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன்.
கட்ட புள்ள குண்டா புள்ள காட்டுக்கா மாட்டி போட்டா புள்ள. என்னங்கடா? ஏய் ரெண்டு பேரும் எதுவும் மீச்சிட்டாங்கடா.
வேடு ஒரு குரலி வித்த காட்டுறாரு.
அந்த கிரைண்டர் பெருசா இருக்கா?
ரெண்டு பேரும் போய் முக்கு ரோட்ல ஆட்டுக்கிறது போங்க.
ஆமா, ரெண்டு பேரும் ஆட்டி இட்லி சுடுங்க இப்ப அரமொழி பஸ் ஸ்டாண்ட்ல போய்.
ஒரே கிரேண்ட் ஆட்டுறீங்க.
இந்த பெண்மகள் யாரு ஐயா?
உங்களை தங்கச்சி வேணும்.
என் தங்கையா?
உங்கள் தங்கை கல்யாணி. ஐயோ லூசா போச்சே, நல்லா தானே வந்துச்சு வர்றப்ப வேண்ல. தங்கச்சி
பூரா கிரைண்டர் ஆட்டமா நடக்குது, குக்காட்டம் நடக்குது.
அம்மா வாங்கம்மா.
கொக்கு கொக்கு ஆட்டம்லாம் அடிச்சுட்டு வரைக்கும். ஆமா,
உனக்கு ஒக்கதான் பிடிக்கும், நான் பிடிக்குமா? அம்மா வாங்கம்மா.
அண்ணங்காரி கிளி கட்டழகு பொண்ணு கிளி அண்ணானை போட்டதடி, எங்க அம்மா சின்ன கேட்டதடி.
என் கண்ணங்க
அந்த ஆளு கெடுத்து விட்டு போயிட்டாப்புல. தங்கச்சி இப்படி எல்லாம் நம்ம சங்கத்தால ஒரு ஆள் கெடுத்து வச்சிருக்காப்புல.
என்னமோ வைப்ரேஷன்லாம் இப்படி இப்படி நிறைய.
குத்திருச்சு. 1.5 வோல்டேஜ்ல உள்ள விட்டு தெய்வம்.
சரி, என்னென்ன காரணம்?
அவர் நம்ம இடத்துக்கு மானம் கட்டு வந்திருக்காப்புல.
மானம் கெட்டு போய் வந்திருக்காரா?
மானை கேட்ட வந்து
மானம் கெட்டு வந்திருக்காரு.
ஆமாத்தா, ஏத்தா மானம் இருந்திருந்தா நான் புடிச்சு கொடுத்துருப்பத்தா, இல்லேன்ற எதே இருக்குன்னு ஒத்த காலில் நிக்கிறாப்புல.
அவர் கேட்டு வந்த மானம் பாத்தீங்களா? ஏன் ஒரு காலம் என்னாச்சு?
ஒத்த கால ஸ்டெப் வச்சாரா?
ஒத்த கால கொக்கு கொக்கு வாங்கிட்டு போயிருச்சு.
ஏய்.
ஐயோ இப்படியே லூசா போயிட்டாரு.
சரி, ஆக மானை தேடி வந்திருக்காரு.
ஆமாத்தா, பார்க்கலத்தா, வரல, இல்ல இல்ல,
அவர் தேடி வந்த மானை பாத்தீங்களா? பாக்கல? வரல, இல்ல பாக்கல, சத்தியமா
நோ
சத்தியமா இல்ல.
ஒரு தடவை கூட.
நம்ம குலக்கடவுள் முருகா பெருமான் சத்தியமா நாங்க மானமே பார்க்கல.
நோமா, நாங்க பார்க்கல.
அப்புறம் ஏன்டா உன் பொண்டாட்டிட்ட காலையில அடி வாங்குனியா?
ஐயோ, நான் என்ன செய்வேன்? மான் நினைச்சிருந்த லூசு முடுக்க போயிட்டாங்க.
வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம எனக்கு முத்தம் கொடுத்தா
டேய், வேற பொம்பளைகிட்ட முத்தம் கொடுத்து அடி வாங்கினாலும் பரவாயில்ல, இந்த
நீ வேணா இதெல்லாம் கொடுத்துருப்பா. அப்பா மானை தேடி வேடுவர் வந்திருக்காரு.
சித்தி நாடகத்தை கெடுத்துறாங்க.
இப்பதான் சொன்னா. சரி போயிட்டாருங்களே.
சரி சித்தி,
சரி போயிட்டாங்க, சொல்லிட்டு போங்க, சொல்லிட்டு போங்க.
இது வரைக்கும்
இது வரைக்கும் நாடகம் நாடகம்.
எங்களையும் பப்பு டான்ஸ்னு மதிச்சு பார்த்த உங்களுக்கு ரொம்ப நன்றி.
Thank you.
சரி இருக்கட்டும், போயிட்டு வருவோமா? ஐயோ மெண்டலா
இந்த லூசு முண்டை உள்ள கூட்டி போட முதல்ல.
ஏ நன்றி சொல்ற,
இது வரைக்கும் நாடகம் பார்த்த என்னை பார்த்தா ஆத்தாக்களுக்கு ஐயாக்களுக்கு நன்றி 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 நன்றி.
கை தட்டுக்கத்த
அதனால போவோமா?
ஏய் போறது போறது போட்டு போட்டு போங்க.
போ மாமா,
இந்த
உன் வாயை தர போற
சலக்கு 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 சருகு சேல
சலுப்பு சலுப்பு.
டைமிங் மிஸ் ஆயிடுச்சு.
சாரிடா.
சலக்கு சலக்கு சருக சேலை
சலுப்பு சலுப்பு
விளக்கு விளக்கு வெக்கம் வந்தா உனக்கு குளிர்னா என்ன எடுத்து போத்துக்கோ, மாமே தோளில பச்சை போல ஒட்டிக்கோ, அடடா அல்வா துண்டு.
விளக்கு.
திட்டும் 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 திட்டும். தம்பி இந்த கம்ப விடுறா, பெரிய குச்சியை கூடுறா. ஏய் ஜலக்கு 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 சேல ஜலக்கு ஜலக்கு. இதுதான் அறம் சொன்னவன்.
மாமா வீணா பிடிக்காத மாமா. இந்த ஆத்தா மக்கா அப்பா அப்பத்தாட்ட எல்லாம் சொல்லிட்டு வா போவோம்.
தாத்தா போயிட்டு வரேன் முத்தோ.
போய் தொலைங்கடா எனக்கு ஆத்தாமே.
வேணாண்டா இது.
ஏய் விழுந்து நல்லா புடிச்சுக்கப்பா.